இன்னும் எவ்வளோ தூரம்ண்ணா இருக்கு?
இன்னும் நீங்கள் வந்ததில் ஒரு கால்வாசி தூரம், அவ்வளோதான்.
உச்சிக்கு போக முடியுமா?
மேலே போக முடியாது, பாலம்.
ஐயோ, கேட்டால் விடுவாங்களா?
ஆஹா, அங்கே ஆள் உட்காந்துருக்காரு.
ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஒரு கோட்டை இருக்குது. அதை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அது உள்ளே போய் பார்த்தா சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் வெளியில் தான் பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நீங்களே பாருங்களேன். அதை
காதல் அதிகமாகிடுச்சுன்னா அப்படிதான்.
நடந்து போகிறதுக்கு ஒரு வழி இல்லை, வழியிலே நிற்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
நீ இப்படி போய் நீ இப்படி போய் நில்லு, மாமா வந்து பின்னாடி நிப்பாரு.
போட்டுக்காதீங்க ரெண்டு பேரும். நியூ கப்பிள் சாங் வச்சுக்கோங்க.
போயிட்டு வியூ பாயிண்ட் மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம், அதுதான் போறோம்.
வீட்டில் இருக்கிறது கடுப்பாக இருக்குதுங்க. எங்கேயாவது வெளியில் ஏந்து போயிட்டு வந்தால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் மைண்டுன்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். இதுதாங்க அந்த கோட்டையோட என்ட்ரன்ஸ். என்ட்ரன்ஸ் எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? ஆனால் உள்ளே போனால் எதுவுமே இல்லையே. இங்கே பாருங்கள், இந்த சைடில் அந்த சைடில் அந்த லாஸ்ட்டில் எதுவுமே இருக்காது. நான் வேணால் இப்போது போய் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இங்கே வர்றது வேஸ்ட்டு தானேங்க. வந்தால் கூட ஃபுல்லாக மலை ஏற முடியாதான், செக்யூரிட்டி திட்டுறாங்க. ஸ்லோ மோஷனெல்லாம் இதுக்கு தேவையில்லைங்க, வெறும் எம்டி கோட்டை தான். உள்ளே பாருங்கள், எதுவுமே இல்லை, வேஸ்ட்டு. ஆனால் இந்த சைடில் பார்த்தோன்னா ஒரு பெரிய படி இருக்குது பாருங்களா. அதில் ஏறி போனால் ஒரு இருட்டலாக இருக்குது. ஆனால் ரொம்ப தூரம் போகணுங்க அதில். எங்கடா அந்த படியை காணா? இங்கே தானே எங்கே இருந்துச்சு? ஆ, இந்த சைடு தாங்க, இந்த சைடு தாங்க. இங்கே பாருங்கள், இந்த படியை தான் சொன்னேன். ஆனால் ரொம்ப தூரம் போயிட்டே இருக்குங்க பாருங்களா. அது மாட்டுன்னு போயிட்டே இருக்கும் படி, ரொம்ப தூரம் ஏறுற மாதிரி இருக்கும். ஆனால் மேலே லாஸ்ட்டில் எண்டில் போனால் அவர் கேட்டு போட்டு மூடி வச்சுருக்காங்க. இங்கேருந்து பார்த்தா பயமாக இருக்குங்க. பேர் அவ்வளோதான். இதுக்கப்புறம் இது மேலே ஒன்றுமே இல்லை. வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. அந்த காலத்தில் ஏதாவது இருந்திருக்கும், இப்போ எதுவும் இல்லை அதில். அவ்வளோதாங்க, அவ்வளோதான். அதை லாஸ்ட்டு ஹெண்டு.
ஏண்ணா க்ளோஸிங் இதோட இதுக்கப்புறம் போக முடியாதா? என்னைக்கு நான் எப்போ நான் ஓப்பன் பண்ணுவாங்க?
தெரில,
ஒரு மாதம் ஆகுமா? இதுக்கப்புறம் போக முடியாதான். ஆசையாக வந்தேன் அதில் போகலான்னு சொல்லிட்டு. இதுக்கு மேலே தான் இருக்குது, சூப்பராக இருக்கும்.
யாராவது போகணுன்னா சொல்லுங்கள். இது வந்து செஞ்சி Fort. இது Address வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.